Mister and Missus Chinnathirai season ஃபைவ்ல இந்த வாரம் கிராமத்து திருவிழா ரவுண்டு. ஸோ எல்லாரோட காஸ்டியூமும் பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி காஸ்டியூமில் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி டாஸ்க்கும் வழக்கம் போல தான் நம்ம கணவன்மார்களை வந்து பார்த்திங்கன்னா தண்டிக்கிற மாதிரி தான் வந்து டாஸ்க்கே இந்த சீசனில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போயும் கிராமத்தில் நடக்கிற டாஸ்க்கு தாங்க நடக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம ma ka pa nisha இவங்களோட ஃபேஸில் சாணி அடிக்கிற டாஸ்க்லாம் வச்சுருக்கிறாங்க. யார் அதிகமாக கரெக்டாக சாணி அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரிலாம் டாஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் கணவனை போட்டு பெரட்டுறதும், ஸோ மனைவிமார்களுக்கு கணவன்மார்கள் வந்து டிசைன் டிசைனாக சடப்பின்னி கொடுக்கறதும், இந்த மாதிரியான டாஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வச்சுருக்கிறாங்க. ஸோ வார வாரம் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கிற முக்கியமான இடத்தோட சாவியை கொடுக்குறாங்க. டைனிங் டேபிள், அதே மாதிரி வந்து பெட்ரூமு, பாத்ரூமு, இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு ரூமோட சாவியை கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் யாருக்கு எந்த இடத்தோட சாவியை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கடந்த வாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடியை எலிமினேட் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் இன்னும் கண்டிப்பாக ஒரு ரெண்டு வாரம் எந்த விதமான எலிமினேஷனும் இருக்காது அப்படின்னு நம்பலாம். ஸோ இந்த வாரம் எப்படி களை கட்ட போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.